கனடா நாட்டின் டொரண்டோவில் உள்ள பியர்சன் விமான நிலையத்தில் Delta airlines பயணிகள் விமானம் ஒன்று விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது தலைகீழாக விழுந்து விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து விமான நிலையம் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், Minneapolis இல் இருந்து 76 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்களுடன் வந்த டெல்டா விமானம் தரையிறங்கும் போது தலைகீழாக விழுந்து விபத்துக்குள்ளானதில் 19 பேர் காயமடைந்துள்ளதாகவும், மேலும் விபத்து காரணமாக விமான நிலையத்தில் மற்ற விமான சேவைகள் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டு இது தொடர்பான விசாரணை முடியும் வரை விமான நிலையத்தில் 2 ஓடுபாதைகளும் மூடப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.